ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான் அப்படின்னா கர்த்தர் அவனை எடுத்துக்கொண்டார். அப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல் தீங்கு வராதுக்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்றால் இருக்க வேண்டிய முதலாவது குவாலிட்டி கர்த்தரோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் இருக்கணும். கர்த்தரோட சஞ்சரிக்கிற அனுபவம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்பட முடியும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு சபையில மெம்பரா இருக்கிறதுனாலயோ, சந்தா கட்டுறதுனாலயோ, தசமாங்காணிக்கு கொடுக்கறதுனாலயோ, நாங்க வந்துட்டு ட்ரெஸ் கலர் மாத்திட்டோன்றதுனாலயோ மட்டுமே உங்களையும் என்னையும் கொண்டு போய் பரலோகத்துல உட்கார வச்சிருவாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ஏமாறுறீங்கன்னு அர்த்தம். ஒரு ஸ்கூல் உத்தரவாதம் கொடுக்குது, எங்க ஸ்கூலுக்கு வந்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாரும் என்ன செய்வோம், பாஸ் பண்ண வச்சிருவோம். அந்த உத்தரவாதத்தை ஒரு சபை கொடுக்க முடியுமா? எங்க சபைக்குள்ள வந்தா நூறு சதவீதம் பரலோகத்துல கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு ஒரு உத்தரவாதம் ஒரு சபை கொடுக்குமா? நான் கேட்கிறேன், உலகத்தில் இருக்கிற எந்த சபையாவது கொடுக்குமா? எங்க சபையில மெம்பர் ஆகுங்க, நாங்க கொண்டு போய் என்ன செய்யறோம், பரலோகத்துல கண்டிப்பா உங்களை சேர்த்துருவோம். அப்படி யாராவது சொன்னா அது கள்ள உபதேசம். எங்க எங்க ஊழியத்துக்கு கொடுங்க, நாங்க கொடுக்கறத வாங்கிக்கோங்க, அது எதுவானா இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கிட்டீங்கன்னா பரலோகத்துக்கு கன்ஃபார்மா போலான்னு எந்த ஊழியமோ ஊழியக்காரனோ சபையோ சொன்னா அது கள்ள உபதேசம். யாரும் அந்த உத்தரவாதத்தை கொடுக்கவே முடியாது. அந்த உத்தரவாதத்தை நீங்கள் தான் கொடுக்க முடியும். நான் தேவனோட சஞ்சரிக்கிறேன், நான் கண்டிப்பா பரலோகத்துக்கு போவேன். எனக்கு தான் அந்த கான்ஃபிடன்ஸ் முதல்ல வரணும். நான் தேவனோட கூட சஞ்சரிக்கிறேனா இல்லையான்றது ரொம்ப முக்கியம். மற்றவங்க யாரும் உங்களுக்கு என்ன கொடுக்க முடியாது, உத்தரவாதம் கொடுக்க முடியாது. நான் கண்டிப்பா உங்களை கொண்டு போய் பரலோகத்துல விட்டுறேன், மாசம் மாசம் எங்க ஊழியத்துக்கு இவ்வளவு கொடுங்கன்னு எவனாவது கேட்கறான், இல்ல உன் பேரை ஜீவ புஸ்தகத்துல எழுத நான் வைக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், ஜீவ புஸ்தகத்துல பாதி என் கையில தான் இருக்குது, நாங்க உங்க பேரை எங்க ஊழியத்துக்கு கொடுத்தா நான் எழுதிருவேன்னு சொன்னானா அவன மாதிரி கள்ளன் உலகத்துல ஒருத்தன் கூட கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவர்களா இருந்தால் அந்த உத்தரவாதத்தை நீங்கள் தான் தர முடியும். நான் கர்த்தரோடு இருக்கிறேன், இன்னைக்கு ஆண்டவர் என்னை வந்தாலும் நான் போவேன் அப்படிங்கிற நிச்சயம் உங்களுக்கு தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் இருக்குதா? இன்னைக்கு நம்ம பழியை தூக்கி யார் மேல போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? கேட்டு பாருங்க. இன்னைக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்க முடியுமா? கர்த்தரோட உலாவ முடியுமா? கர்த்தரோடு கூட காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவரோட சிந்தனையிலே இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, முதல்ல பழியை தூக்கி ஒரு காலகட்டம் வரைக்கும், நான் சொல்ற ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பழியை தூக்கி டிவி மேல போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கெங்க இந்த டிவியை காலையில் ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் போகிறோம், வீட்டில் எப்போ பாரு டிவி ஓடுது டிவி ஓடுதுனாங்க. இப்போ டிவிக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்துட்டோம். டிவி வந்து அந்த பழிச்சொல்லிருந்து தப்பிச்சுக்கிச்சு. இப்போ யார் இருக்கிறது? செல்போன். எப்போ பாரு என்னது? Cellphone, cellphone, cellphone. இப்போ நம்ம என்ன சொல்றோம்? ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டே இருக்கிறோம். ஒரு காலத்தில் டிவி, அதுக்கு முன்னாடி ரேடியோ, இப்போ செல்போன், இன்னும் போக போக எதையாவது சொல்லிட்டே இருப்போம். இல்லைன்னா தூக்கி இன்னொரு இன்னொரு பக்கம் பழியை தூக்கி போடுவோம். என்னது? உலகமே சரியில்லை, யாருமே சரியில்லை. இப்போ இன்னொரு குரூப் ஆரம்பிச்சிருக்கு, ஊழியக்காரனே சரியில்லை. ஊழியக்காரன் எந்த காலத்துல ஒழுங்கா இருந்தான்? பிலேயாம் காலத்துல இருந்து ஊழியக்காரன் தப்பு தான் பண்ணிட்டு இருக்கான். ஆண்டவர் தெளிவா தான் சொல்லியிருக்கிறாரு, அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள், அவர்கள் செய்கிறபடி செய்யாதிருங்கள். எல்லா ஊழியர்களும் கெட்டவர்கள் அல்ல, எல்லா ஊழியர்களும் நல்லவர்களும் அல்ல. உங்களுக்கு என்ன போதிக்கிறாங்களோ அதை கேளுங்க. ரோல் மாடல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே.
பவுலே தெளிவா தான் சொல்றாரு, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். அந்த கான்பிடண்டா இன்னைக்கு யாரும் சொல்ல முடியாது, நம்மளும் யாரையும் சொல்ல முடியாது. அப்ப நான் வந்து தேவனோட கூட சஞ்சரிக்கிற அனுபவம் இருக்கணும்ன்றதுக்கு ஏன் முடியல அப்படின்னு கேட்டா பழிய தூக்கி போடுறது. யார் மேல போடுறது? ஒண்ணு பொருட்கள் மேல போடுறது, இல்லைன்னா ஊழியக்காரன் மேல போடுறது, அப்படி இல்லைன்னா சுத்தி இருக்கிற பாவத்தின் மேல போறது. எங்கங்க பூமியே பாவம், எங்க பார்த்தாலும் அக்கிரமம், அநியாயம். பேப்பரை திறந்தா அநியாயம், டிவியை திறந்தா அநியாயம். அப்ப நான் எப்படி தேவனோட சஞ்சரிப்பேன்? அதை வாசிங்களா, அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே
நல்லா கவனிங்க. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான்.
நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். பதினோராவது வசனம்.
பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது.
பூமியானது தேவனுக்கு முன்பாக.
பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது.
அப்போ இப்ப நம்ம இருக்கிறத விட பூமி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்ப எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? அப்ப இருந்த கொடுமையும் அப்ப இருந்த சீர்கேடையும் பார்த்து கர்த்தர் அழிக்கலாங்கிற முடிவுக்கே வந்துட்டாரு. இப்ப இன்னும் அந்த முடிவுக்கு வரல ஆண்டவர். அப்ப இருந்த நிலைமைக்கு கர்த்தர் என்ன முடிவு எடுத்துட்டாரு? அழிக்கலாங்கிற. அப்பனா கண்டிப்பா அப்ப என்னவா இருந்திருக்குது? ரொம்ப மோசமான கண்டிஷன்ல தான் இருந்திருக்குது. பூமியானது சீர்கேடு. இப்ப யோசித்து பாருங்க, நோவா அன்னைக்கு இருந்தவர்களுக்குள்ளே ஒரே ஒரு நீதிமான் இருந்திருக்கிறான். இப்ப இன்னைக்கு கணக்குக்கு சொன்னோம்னா எழுநூறு கோடி பேருக்கு ஒரு நீதிமான். இன்னைக்கு பூமியில எழுநூறு கோடி பேர் இருக்காங்க. அன்னைக்கு எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு தெரியாது. நூறு கோடி பேரோ, நூத்தி பத்து கோடி பேரோ, இல்ல பத்து கோடி பேரோ, அதுல ஒரு கோடி பேரோ. அந்த ஒரு கோடி பேர்லையும் ஒரே ஒரு நீதிமான் இருக்கிறான், ஒரே ஒருத்தன். இப்ப நம்மள தான் என்ன சொல்லுவோம்? எங்க வீட்டுல எங்கங்க ஜெபம் பண்ண முடியுது? காலையில எழுந்திரிச்சா டிவி போட்டுறாங்க. எங்க வீட்டுல எங்க நாங்க ஆண்டவரோட சஞ்சரிக்க முடியுது? என்னை கோவப்படுத்துறதுக்குன்னே ரெண்டு பேர் வீட்டுல இருக்கிறாங்க. நான் எங்க தேவனோட கூட சஞ்சரிக்க முடியுது? பைக் எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா சண்டை போறதுக்குன்னு ஒரு நாலு பேர் இருக்கான் ரோட்ல. நம்மளை வந்து டென்ஷன் படுத்துறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்கு. பழிய தூக்கி யார் மேல போடுறோம்? பூமி மேல போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஆபீஸ் சரியில்லை, எனக்கு மேல இருக்கிற அதிகாரி சரியில்லை, வீட்டுல இருக்கிற ஆள் சரியில்லை, கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லை, போதாத குறைச்சலுக்கு டிவியில எல்லாம் மோசம், கையில செல்போன்ல மோசம். அப்புறம் எப்படி இதுக்கு நடுவுல என்ன ஒழுங்கா வாழ சொல்றீங்க? அவர் வாழ்ந்திருக்கிறார் ஒருத்தர். பூமி சீர்கேடும் கொடுமையினால் நிறைந்திருந்தது. ஒரே ஒரு நீதிமான், அந்த ஒரு நீதிமான் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பாஷையில சொன்னோம்னா எங்க பார்த்தாலும் அசுத்தமான பேனர் வெளியே வந்தா, எங்க பார்த்தாலும் கேவலமான வார்த்தைகள், அசுத்தமான சத்தங்கள், எங்க பார்த்தாலும் சோதோம் போல அருவருப்பான காரியங்கள். அவைகளுக்கு நடுவுல ஒரு நீதிமான், அவைகளுக்கு நடுவுல ஒரு நீதிமான், அவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவன் தான் அந்த உபத்திரவத்திலே பாதுகாக்கப்பட்டான். இன்னைக்கு நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? யார் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? பூமி ஆதாம் பழம் சாப்பிட்ட அன்னையிலிருந்து சீர்கேடா தான் இருக்கு. என்னைக்கு இந்த பூமி நல்ல பூமியா இருந்ததே கிடையாது. நம்மளை சுத்தி மோசமானவங்க எல்லா காலத்திலையும் இருந்திருக்கிறாங்க. எப்ப எந்த எல்லா காலத்திலும், எந்த காலத்துல நான் சொல்றது?
பாபிலோன் காலத்துல இருந்தே மோசமானவங்க, நிம்ரோத்துல இருந்து அத்தனை பேரும் மோசமானவங்க தான் இருந்திருக்கிறாங்க எல்லா காலத்திலையும். முதல்ல இருந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் கெட்டவன், காயின் ஆபேல்ல ஒருத்தன் கோவக்காரன், ஒருத்தன் ரெண்டு பேர்ல ஒருத்தன் எப்படி இருக்கிறான்? கோவக்காரனும் கொலைகாரனுமா இருக்கிறான். பூமி சீர்கேடு தான் அன்னில இருந்து. ஏன் பழிய தூக்கி அங்க போட்டுக்கிட்டு இருக்கிறான்? ஏங்க இன்னைக்கு சுவிசேஷம் சொல்ல முடியல? ஐயோ இந்தியாவில் சொல்லவே முடியாதுங்க, மோசமா. ஏன் யார் சொன்னா? இந்தியாவை விட மோசமான கவர்மெண்ட் எல்லாம் சுவிசேஷம் சொல்ல முடியாத கவர்மெண்ட் எல்லாம் சபை பார்த்துருச்சு. ரோமர்கள் காலத்துல பார்த்துருச்சு, பைசாண்டியர் காலத்துல பார்த்துருச்சு, கம்யூனிசத்தை பார்த்து பார்த்துருச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சபை வந்திருக்கு. தூக்கி பழைய தூக்கி யார் மேல போடுறது? யார் மேலேயாவது போடுறது. ஆனா வேதம் சொல்லுது, உன்னை சுத்தி அத்தனை பேர் கெட்டவங்களா இருந்தாலும் நீ நீதிமானும் உத்தமனா இருக்க முடியும். அவைகளுக்கு நடுவுல தேவனோடு கூட சஞ்சரிக்கவும் முடியும். அப்படி இருக்கிறவர்கள் மட்டும்தான் தீங்கு வராததற்கு முன்னே நீதிமான் பாதுகாக்கப்படுவான். இல்லைன்னா முடியாது. இன்னைக்கு பழைய தூக்கி யார் மேலேயும் போடாதீங்க. ஆபீஸ் ஆபீஸ்க்கு போனா சொல்றது, என் ஆபீஸ்ல அத்தனை பேரும் மோசமா இருக்காங்க, அவங்களுக்கு நடுவுல நான் மட்டும் எப்படிங்க சஞ்சரிக்க முடியும்? இல்லைன்னா என்னை ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்கிறது. ஏன் புளித்த மாவுக்கு ஒப்பா இருக்குது? கொஞ்சம் புளித்த மாவு மூன்று படி மாவையும் என்னவா ஆக்கிருமா? புளிக்க பண்ணி தன்னை போல அது மாத்திரும். கொஞ்சம் புளித்த மாவு தன்னை சுத்தி எத்தனை படி புளித்த மாவு போட்டாலும் புளித்த மாவு அந்த மாவை போல மாறவே மாறாது. அந்த கொஞ்சம் புளித்த மாவு தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் தன்னை போல மாற்றும். அதுதான் பரலோக ராஜ்யத்தினுடைய மகிமைங்கிறார். அப்படிதான் நான் ஒரு ஆள் தான் என் ஆபீஸ்ல ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், என்னை சுத்தி எல்லாரும் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்கன்னா நீங்க தான் அதுக்கு நடுவுல இருக்கிற புளித்த மாவு, நீங்க தான் அதுக்கு நடுவுல இருக்கிற பரலோக ராஜ்யம். உங்களை போலத்தான் உங்கள் சபை, உங்களுடைய ஆபீஸ் மாற வேண்டும் ஒழிய உங்கள் ஆபீஸை போல நீங்கள் மாறக்கூடாது. அப்படி மாறிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள பரலோக ராஜ்யம் இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்குள்ள பரலோக ராஜ்யம் இல்லைன்னு அர்த்தம். நீங்க நாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? பழிய தூக்கி அவங்க மேல போடுறோம். பூமி கொடுமையா இருக்கு, சீர்கேடா இருக்குது, பரிசுத்தமா வாழ முடியல. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் கேள்வி கேட்கறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுமா? நீங்க சபையில ஒண்ணு போதிக்கிறீங்க, சர்ச்சில் உபதேசம் கொடுக்கும்போது ஸ்ட்ராங்கா சொல்லி கொடுக்குறீங்க, ஆனா நாங்க உலகத்துக்குள்ள போனா உலகம் எப்படி இருக்குது? வேற மாதிரி இருக்குது. அங்க போனா அவங்க எல்லாம் பயங்கரமா அரட்டை அடிச்சு பாட்டு பாடி பயங்கரமா டான்ஸ் ஆடி அவங்க அப்படி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க அவங்க கூட சேரலன்னா எங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க. அப்ப நாங்க அவங்க கூட சேர்ந்தா அவங்கள மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டி இருக்கு, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்கறாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. நீங்க ஒரு ஆளாய் தனியாய் நிற்கும் போது அவர்கள் உங்களை ஒதுக்கி வைப்பாங்க. கண்டிப்பா அதுதான் நடக்கும், அப்படித்தான் நடக்கணும், உங்களை அப்படிதான் ஒதுக்கணும். ஒரு நாள் வரும், நீங்கள் பரலோக ராஜ்யம் உங்களை சுத்தி ஒரு கூட்டம் ஒன்று உருவாகும். அது ஆபீஸ்லயும் உருவாகும், காலேஜ்லயும் உருவாகும், ஸ்கூல்லையும் உருவாகும். ஆரம்பத்தில் அப்படிதான் சொல்லுவான், பெரிய சாமியாரு, பெரிய பரிசுத்தவான் இவரு, யாரு கூடயும் சேர மாட்டாராம், விடுறா அவனை அப்படிம்பான். கர்த்தர் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பார், அவனை பார்க்க மாட்டாரு. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. வைராகியமா கர்த்தருக்காக அவங்க மத்தியில போய் உட்காராம அரட்டை அடிக்காம வைராகியமா கர்த்தருக்காக நின்னு பாருங்க. ஒரு ஒருத்தரா உன் பின்னாடி வந்துகிட்டே இருப்பான். கடைசியில் உனக்கு மேல இருக்கிறவர் கேட்பாரு, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுவியா? உன் உன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் உன்னை போல மாறுவார்கள்.
நோவாவை சுத்தி அத்தனை சீர்கேடா இருந்தது. ஒரு நாள் வந்தது, எல்லாம் முடிஞ்சு நோவா பேழையை விட்டு வெளியே வராரு. அத்தனையும் நோவாவை போல இருக்கிறது. சுத்தமாக்கி ஆண்டவர் வச்சிருக்கிறார். எல்லாத்தையும் கர்த்தர் சொல்றார், உன்னை குறித்த பயம் எல்லாருக்கும் இருக்கும். ஏன் எல்லாம் அழிஞ்சிச்சு, ஒருத்தன் உயிரோட நிக்கிறாயா? உன்னை பத்தின பயம் இனி எல்லாருக்கும் இருக்கும். உங்க ஆபீஸ்ல உன்னை பத்தின பயம் அத்தனை பேருக்கும் இருக்கும். ஸ்பிரிச்சுவல் பயம் இருக்கும். அதுதான், அதுக்கு தான் கர்த்தர் உங்களை அங்க வச்சிருக்கிறாரு. நீங்க கேக்குறீங்க தெரியுமா, எதுக்கு ஆண்டவர் என்ன கொண்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காருன்னு எனக்கு தெரியல, நான் ஏன் இங்க இருக்கிறேன்? நிறைய ஊழியக்காரங்க அந்த கேள்வி கேட்பாங்க, எங்களை எதுக்கு இந்த சர்ச் இந்த ஏரியால கொண்டு வந்து சர்ச் வச்சார் ஆண்டவர்? என்னை ஏன் இந்த சபையில வச்சாரு? என்னை ஏன் இந்த ஏரியால வேலைக்கு விட்டு? சிலர்லாம் வெளிநாட்டுல எங்கேயாவது போய் உட்காந்துருவாங்க, கர்த்தர் தான் அனுப்பியிருப்பார். அவங்க கேட்பாங்க, என்னை எதுக்கு ஆண்டவர் இங்க கூட்டிட்டு வந்தாரு? ஏன்? உன் ஒருவனை வைத்து கர்த்தர் அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறார். உங்க ஒரு ஆளை வச்சு கர்த்தர் அங்க பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். அதான் கர்த்தர் விரும்புகிறது. அப்ப இதுக்கு நீங்க தகுதி உள்ளவர்களா மாறணும் அப்படின்னா மிக முக்கியமா செய்ய வேண்டியது, உங்களை சுத்தி இருக்கிற சர்க்கம்ஸ்டன்ஸை பார்க்க கூடாது, நீங்க உங்க கூட இருக்கிற தேவனையே பார்க்கணும். அதான் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். அவரையே பார்த்துட்டு இருக்கணும். அது ரொம்ப ஈஸி. ஆனா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஒரு தடவை ஒரு பெரிய மத போதகர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு விதமா பிரசங்கம் பண்ணாரு, கடவுளோட ரொம்ப கிட்டி நெருங்கி சேராதீங்க, அப்படிலாம் சேர்றது கஷ்டம், போனீங்கன்னா ரொம்ப ஆபத்து, ஏதோ தூரத்துல இருந்து கடவுளை வணங்கணுமா போனோமான்னு இருங்க அப்படின்னாரு. நான் சொல்லுவேன், கடவுளோட கிட்டி நெருங்கி சேர்ந்து பாருங்க, அவரோட சஞ்சரிக்க பாருங்க. அவர் கூட சஞ்சரிக்கிறதுனா இங்கிலீஷ்ல வாக் வித் காட் இருக்கும். அவர் கூட நடந்து பாருங்க, அப்பதான் கடவுள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். தேவனுடைய அன்புனா என்னன்னு தெரியும், தேவனுடைய நடத்துதல்னா என்னன்னு தெரியும், கர்த்தரிடத்துல இருந்து கிடைக்கிற சந்தோஷம்னா என்னன்னு தெரியும். அதெல்லாம் கிட்ட போக போக தான் தெரியும். இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னா, எல்லாமே மாயையை சந்தோஷப்படுற உலகம். ஒரு காலத்துல பையன் ஊர்ல இருந்து வந்து பார்த்தா தான் சந்தோஷம். அவன் வந்து அவனை தொட்டு பார்த்தாதான் அம்மா அப்பாவுக்கு சந்தோஷம். இப்ப வீடியோ காலில் பார்த்தாலே சந்தோஷம் வந்துருச்சு. அந்த வீடியோ காலில் பார்த்த உடனே அவங்களுக்கு திருப்தி ஆயிடுறாங்க. பா பார்த்துட்டோம், பையன் நல்லா இருக்கான். இவங்க பார்க்கறது என்ன தெரியுமா? இமேஜ், ஒரிஜினல் கிடையாது. அது என்னது? ஒரு இமேஜ். இந்த இமேஜை அவங்க என்னவா நினைச்சுக்கிறாங்க? ஒரிஜினலா நினைச்சுக்கிறாங்க. இதுதான் மாயை. அந்த மாயையை அவங்களுக்கு என்னவா தெரியுது? ஒரிஜினலா தெரிஞ்சு அவங்க திருப்தி அடையறதா நினைச்சுக்கிறாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்க எவ்வளவுதான் இமேஜை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் நேர்ல பையன் வந்த பிறகு அந்த தொட்டு பார்த்து கிடைக்கிற சந்தோஷம் அந்த வீடியோ கால்ல கிடைக்கவே கிடைக்காது. சில அப்பாலாம் ஊர்ல இருக்கும்போது குழந்தை பிறந்த உடனே வீடியோல காட்டுறாங்க, குழந்தை பிறந்திருக்கு உங்களுக்கு, அவரால் வர முடியாது. அவரு வீடியோலயே பாக்குறாரு பையனை, பையனும் அவரை வீடியோலயே பார்த்து பார்த்து வளர்றான். இப்ப அவரு அங்கிருந்தே முத்தமெல்லாம் வேற கொடுப்பாரு. வீடியோ கால்ல என்ன பண்ணுவாரு? முத்தமெல்லாம் கொடுத்துருவாரு. நான் சொல்லுவேன், எவ்வளவுதான் நீங்க கா வீடியோல நூறு முத்தம் பையனுக்கு கொடுத்தாலும், நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னாலும், ஏன் அவங்ககிட்ட நீங்க அழுதாலும், உன்னை பார்க்க முடியலையே ஃபீல் பண்ணி நீங்க அழுதாலும், நேர்ல அந்த மார்பிள போட்டுக்கிட்டு பையனை தட்டி கொடுத்து வளர்க்கிற அந்த அனுபவம் எக்காலத்திலும் வரவே வராது. அதுதான் ஒரிஜினல். இன்னைக்கு கடைசி காலத்துல அந்த மாயை கொண்டாந்து உங்களுக்கு காட்டி விட்டா எல்லாத்துலயும் மாயை, அத்தனையும் மாயை. இன்னும் போக போக இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்குது, ரெண்டு பேரும் மாயை உலகத்தில் கல்யாணம் பண்ண போறாங்க.
ரெண்டு கிராமத்துக்காரங்க எங்க கல்யாணம் பண்ண போறாங்க? மாயை உலகத்தில். அவங்க அப்படியே வேற மாதிரி வேற உலகத்துல மெட்டாவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, யூனிவர்ஸ் மாதிரி மெட்டாவர்ஸ், அது வேற ஒரு உலகம். அவங்க இவங்க இஷ்டப்படி இருக்கலாம், ஆனா அத்தனையும் இமேஜ், ஒண்ணுமே என்ன கிடையாது, ஒரிஜினலே கிடையாது. இந்த இமேஜை காட்டியே பயம் ஜனங்க திருப்தி ஆக்கிட்டாங்க. இமேஜ்லயே திருப்தி, மாயையில திருப்தி. இன்னைக்கு அதே மாதிரி தான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் மாயையில திருப்தி. தேவனோட கூட சஞ்சரிக்கல. கொஞ்ச நேரம் கையை தட்டி அந்நிய பாஷை பேசி அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் சர்ச்சை அட்டன் பண்ணிட்டு போயிட்டோம்னா திருப்தி. அதுலயும் ஒரு ரெண்டு பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டா பாடிட்டோம்னா திருப்தி. இன்னைக்கு ஒர்ஷிப் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒர்ஷிப் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்லாம் மார்க் போட இங்க இல்ல. இன்னைக்கு ஆண்டவர் என்னோட இடைப்பட்டாரா இல்லையாங்கிறதான் பேச்சு. எனக்கு தேவன் என்கிட்ட மூவ் பண்ணாரா, நான் தேவனோடு கூட மூவ் பண்ணேனா, என்ன ஆவிக்குரிய அனுபவம் எனக்கு கிடைச்சிச்சு, இன்னைக்கு கர்த்தர் என்ன பேசினாரு. ஒரு ஸ்கூலுக்கு பையன் போயிட்டு வந்தானா அப்ப கேட்பாங்க, இப்பெல்லாம் ஸ்கூலுக்கு போறதே இல்லை, அது வேற விஷயம், அதை விட்டுருவோம். அப்பெல்லாம் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவன் ஒரு ரைம்ஸ் பாடி காட்டுவான் இல்ல, பாபா பிளாக் ஷிப்பு, ரிங்கா ரிங்கா ரோசஸ், இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அந்த முதல் நாள் போயிட்டு வந்தோடனே ஏ ஃபார் ஆப்பிள், அதை கேட்கும்போது ஒரு சந்தோஷம். அப்புறம் ரெண்டாவது நாள் போயிட்டு வரும்போது இன்னொரு ரைம்ஸ் பாடுவாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எல்கேஜி முடிகிற வரைக்கும் ஒரே ரைம்ஸ் டெய்லி சொல்றான்னு வச்சுக்கோங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க? Baa black sheep. First standard போகும்போது என்ன சொல்லி கொடுத்தாங்க? Baa black sheep. Second standard போகும்போது இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? இந்த டீச்சர் ரொம்ப நல்ல டீச்சர், பாபா பிளாக் ஷிப் சொல்லி கொடுத்தாங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்போம்? ஏன்னா அவங்க ஸ்கூல்ல வேற ஒண்ணுமே சொல்ல தர மாட்டாங்களா, வெறும் பாபா பிளாக் ஷிப் தானா? ஆனா ஆவிக்குரிய சபைக்கு வர்றீங்க, பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், என்ன ஸ்பிரிச்சுவல் வளர்ச்சி இருக்கு? மாயைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ஸ்பிரிச்சுவல் மாயை. எப்படி அவன் ஒரு உலகத்துல ஒரு மாயை இமேஜ்ல காட்டி அவன் வீடியோ காலை காட்டி சந்தோஷமாக்கிட்டு இருக்கிறானோ, உங்களை உணர்ச்சி பூர்வமா மாத்தி கையை தட்ட வச்சு அப்படியே கொஞ்சம் குதிக்க வச்சு அப்படியே உங்களை கொஞ்சம் பரபரப்பாக்கி வேர்க்க விறுவிறுக்க வீட்டுக்கு போனா சோத்திரம், பிரைஸ் the Lord, அப்பா இன்னைக்கு நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு ஹீல்ஸ் போட்டு வளர்ந்துட்டேன், அவ்வளவுதான். திருப்பி ஹீல்ஸை போகும்போது கழட்டி வச்சோம்னா திருப்பி படிக்கட்டு இறங்கும் போதே பழைய மனுஷனா தான் இருக்கிறோம். என்ன வளர்ச்சி ஆவிக்குரிய வாழ்க்கையில? பத்து வருஷம் ஆயிருக்குதே, நான் தேவனோட கூட சஞ்சரிக்கிறேன்னா பத்து வருஷம் ஆயிருக்குதே, கொஞ்சமாவது தேவ சாயல் வந்திருக்குதா? கொஞ்சமாவது சபை மர்வமாகறதுக்கு ரெடி ஆயிருக்குதா? கர்த்தரை சந்திக்கும் அளவுக்கு நான் தனிப்பட்ட முறையிலாவது ஆயத்தமா இருக்கிறேன்னா? என்ன கே கேட்டு பாருங்க, என்ன சபைக்கு எப்ப போனீங்க? நாங்கெல்லாம் சபை தொடங்கின காலத்துல இருந்து விசுவாசி. ஓ பிரைஸ் காட், ஹalleluya. எத்தனை வருஷம்? அது முப்பது நாற்பது வருஷம் இருக்கும். நான்லாம் ஃபர்ஸ்ட் பேட்ச். என்ன பேட்ச்? First batch. ரொம்ப சந்தோஷம், முப்பது நாற்பது வருஷமா இருக்கீங்க. என்ன ஆவிக்குரிய வளர்ச்சி? இங்க இருக்கிற விசுவாசியில பாதி உருப்படாது. இதுதான் வளர்ச்சி. என்ன வளர்ச்சி? இது உருப்படாது. அந்த முப்பது நாற்பது வருஷம் விசுவாசி ஒரு வீட்டுக்குள்ள விட்டு பாருங்க, குடும்பத்தை ரெண்டாக்கிறோம்.
பாவமா இருக்கும், வயசானவங்களா இருப்பாங்க. இப்படியே சர்ச்சிலே உட்காந்துருக்கீங்களே, எங்க வீட்டுக்கு ஒரு ரெண்டு நாள் தங்குங்கன்னு கூப்பிடுங்க. கூப்பிட்டு போய் ரெண்டு நாள் சாப்பாடு போட்டோம்னா மாமியார் மருமகளுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி அதுக்கப்புறம் அந்த விசுவாசியை எந்த வீட்டுக்குமே கூப்பிட முடியாது, அப்படி ஆயிரும். ஆனா கூப்பிட்டு பேசி பாருங்க, நாங்களாம் எந்த காலத்து ஆள் தெரியுமில, சபைக்கு முதல் கல் வைக்கும் போது வந்தேன், அந்த கல்லும் இந்த கல்லும் இங்கேயே தான் இருக்கு, ரெண்டும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நான் உங்களை பத்தி சொல்லலை, எனக்கு உங்களை பத்தி ஒன்றும் தெரியும் தெரியாது. நீங்க சபை எப்படி இருக்கு? இயர்ஸ் கணக்கு, வருஷ கணக்கு, அதுல ஒரு திருப்தி, மாயை. இந்த இயர்ஸ் கணக்கை நீங்க போய் எங்க வேணா வேற எங்க வேணா சொல்லி பாருங்களேன், சபையை தவிர வேற எங்க வேணா நீங்க சொல்லி பாருங்க. நான் யார் தெரியுமில்ல, இந்த ஹாஸ்பிட்டல்ல ஃபர்ஸ்ட் பேஷண்ட், ஆபீஸ் ஹாஸ்பிட்டல் கட்டின நாள்ல இருந்து அட்மிட் ஆனேன் நான். அந்த டாக்டருக்கு நான் ரொம்ப இஷ்டம் எனக்கு. நானும் இந்த ஹாஸ்பிட்டலோட டிஸ்சார்ஜ் ஆக மாட்டேன், அவரும் என்னை அனுப்பவே மாட்டார். சொல்லி பாருங்க. இதே நீங்க ஸ்கூல்ல சொல்லி பாருங்க, என் பையன் தான் நான் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட், முப்பது வருஷமா படிச்சுட்டே இருக்கான். சொல்லி பாருங்க. ஆனா விசுவாசிக்கு அதுல ஒரு பெருமை. நீங்க ஒரு சபையில மெம்பரா இருக்கிறதுல உங்களை நான் குற்றமா சொல்லல, உன் ஆவிக்குரிய வளர்ச்சி என்ன, எத்தனை ஆத்மா ஆண்டவருக்குள்ள நடத்தி இருக்கிறீங்க, எவ்வளவு ஊழியம் பண்ணிருக்கிறீங்க, என்ன உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். இன்னைக்கும் கேட்டு பாருங்க. அதே ஆரம்பத்துல எப்படி அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பண்ணி ஒரு ரெண்டு பேருடைய மூக்க உடைச்சாங்களோ அதே மாதிரி தான் இந்த அம்மா ஆவியில நிறையதுன்னா சுத்தி ஒரு அரை கிலோமீட்டர் காலி ஆயிரும், அவ்வளவுதான், அவன் ஒதுங்கிடுறான், பயப்படுறான். அதே மாதிரி தான் ஆவியில் நிறையதுன்னா குற்றமா சொல்லல, வளர்ச்சி, தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம். அதான் பாருங்க, ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிச்சு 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 இயேசு கிறிஸ்து ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு காலத்துல ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோட தேவன் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார்னு அந்த நியாய தீர்ப்போட தரிசனத்தை பெற்றுக் கொள்கிறான். நோவை பத்தி வசனம் சொல்லுது, எதிர்காலத்தில் வருகிறதை கண்டு விசுவாசிச்சானாமா. எபிரேயர்கள் நிருபத்துல நீங்க பதினோராம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் நான் நினைக்கிறேன். எபிரேயர் பதினொன்னு ஏழாவது வசனம்.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து
நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து காணாதவைகளை குறித்து அவ பாருங்க, அவன் பார்க்கவே இல்லை, காணாததை குறித்து எச்சரிப்பு பெறான்.
தேவ எச்சரிப்பு பெற்று தேவ எச்சரிப்பு பெற்று
இந்த இந்த ஆவிக்குரிய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? கர்த்தரோட சஞ்சரிக்கிறதுனால வருது. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம் ஆண்டவரோட? இன்னைக்கு எந்த அளவுக்கு சஞ்சரிக்கிறோம்? இன்னைக்கு நம்மள நோவாவுக்கு என்ன, நமக்கு ஒரு ரெப்புட்டட் சபை இருந்துச்சா? ஒரு ஊழியக்காரர் இருந்தாரா? பைபிள் இருந்துச்சா? இல்ல ஒரு பைபிள் காலேஜ் வச்சு சொல்லி கொடுத்தாங்களா அவருக்கு? ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லல. அதெல்லாம் இல்லாத அவரே அப்படி சஞ்சரிப்பார் என்று சொன்னால் இதையெல்லாம் இருக்கிற நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்? இன்னும் உங்களுக்கும் எனக்கும் சபை எப்படிப்பட்ட இடம்? வாரத்துக்கு ஒரு நாள் வந்து போற இடம். ஏதாவது பிரச்சனைனா ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஊழியக்காரர் வேணும். யாராவது செத்தா கல்லறையில அடக்கம் பண்றதுக்கு ஒரு ஊழியக்காரர் வேணும். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரர் வேணும். மற்றபடி சபைனா என்ன? புது வீடு போனா பிரதிஷ்டை பண்றதுக்கு, புது வண்டி வாங்கினா ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஊழியக்காரர் வேணும். மற்றபடி what is the difference? உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி என்ன? சபை என்பது என்ன? உங்களை எந்த அளவுக்கு வளர் வளர பண்ணி இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
தற்காலத்தில் காணாதவைகளை தேவ எச்சரிப்பு பெற்று. அதுதான் வளர்ச்சி, ஆவிக்குரிய வளர்ச்சி. இன்னைக்கு நமக்கு எதுவுமே தெரியாது. நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம இந்த அளவுக்கு பெறோம்னு கூட தெரியாது. எழுதி பச வசனத்தில் கொடுத்திருக்கிறாரு. இதுல இருக்கிற வெளிப்பாடாவது தெரியுமா? இன்னும் அந்த காந்தாக மந்திரி மாதிரி தான், அறிவிக்கிறவன் இல்லாவிட்டால் நான் எப்படி பெற்றுக்கொள்வேன்? காலத்தை பார்த்தால் பவுல் என்ன சொல்றாரு? காலத்தை பார்த்தால் நீங்களே பத்து பேருக்கு சொல்லணுமாமா, நீங்களே பத்து பேருக்கு ஜெபம் பண்ணணும், நீங்களே பத்து பேருக்கு போயிட்டு ஆறுதல் சொல்லணும். இப்பவும் ஏதாவது ஒரு சுவிசேஷ கூட்டம் வச்ச உடனே போய் மண்டையை கொடுக்கறது. நீங்க எல்லாம் பண்ண வேலைக்கு தான் கர்த்தர் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு. ரட்சிக்கப்பட்ட விசுவாசி, இருபது வருஷம் முப்பது வருஷம் ஆன விசுவாசி ஏதாவது ஒரு எவாஞ்சலிஸ்ட் கூட்டம் நடத்தினா கொண்டு போய் மண்டையை கொடுக்கறது. எனக்காக ஜெபம் பண்ணுங்க. என் கூட்டத்துக்கு முடிஞ்சவொடனே வருவாங்க, கேட்பாங்க, வந்து நின்று எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் கேட்பேன் எதுக்கு? நான் அப்படி கேட்டோம்னா பத்து பேர்ல எட்டு பேருக்கு எதுக்குன்னே தெரியாது. நிஜம் நான் சொல்றது. வந்து உடனே, அதாவது எந்த கூட்டம் வந்தாலும் மண்டையை கொடுக்கணும், கொடுத்து உடனே ஜெபம் பண்ணிடணும். இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த சினிமா நடிகர் வந்தவொடனே எல்லாம் போய் செல்ஃபி எடுக்குது பாருங்க. குடு குடு குடுன்னு ஓடி போய் நின்று சினிமா செல்ஃபி எடுக்கிறது. இந்த அரசியல்வாதி வாதி வந்தாருன்னா கிடுகிடுன்னு ஓடி கிட்ட போய் தொட்டு பார்க்கறது. அந்த மாதிரி தான் ஒரு ஊழியக்காரர் வந்தாருன்னா குடு குடுகுடுன்னு ஓடி போய் மண்டைய அவரையே பார்க்கறது இல்ல, கிட்ட போய் கண்ண முடிக்கிறது. அவர் நிக்கிறாரா இல்லையான்னு கூட பார்க்கறது இல்ல. எதுக்கு கேட்டு பாருங்க, ஏன் ஜெபம் பண்ணணும்? நீங்க ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் நானே நான் ஜெபம் எப்போ பண்றதே இல்லை, ஜெபமே பண்ண மாட்டேன். எதுக்குன்னு காரணம் சொன்னா ஜெபம் பண்ண. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நம்ம ஜெபம் யார்கிட்ட பண்றோம்? நம்ம ஜெபத்தை யாருக்கு ஏறு எடுக்கிறோம்? ஏசப்பா கிட்ட. அப்ப நம்ம ஜெபம் பண்ணா யார் கேட்கணும்? அப்ப அந்த நம்பிக்கை தான் நீங்க வரீங்க. இப்ப நானும் ஜெபம் பண்ண அதுக்கு தான் நிக்கிறேன். உங்க ஜெப குறிப்போட வரீங்க, நான் ஜெபம் பண்றேன், அவர் கேட்கறாரு, உங்களுக்கு செய்யறாரு. இதான ஜெபத்தோடைய அர்த்தம். நீங்க வரீங்க, எதுக்கு? சும்மா பண்ணுங்க. அவர் என்ன நினைப்பாரு? என்ன விட்டுங்க, அவர் என்ன நினைப்பாரு? அதுவும் ஏதோ ஜெப குறிப்போட வந்திருக்கும் போல. ஆண்டவரும் என்ன செய்வாரு? என் கண்கள் கவனித்தவைகளும் என் செவிகள் திறந்தவைகளுமாய் ஏதோ சொல்ல போது போல, என்ன மகளேன்னு கேட்கும்போது சும்மா பண்ணுங்க. அவர் நினைப்பாரு, அட லூசு, நீ அப்ப ஜெப குறிப்போடையே வரலையா? சரி, இவனை பாப்பாரு, இவனும் கர்த்தாவே, இவனையும் பாப்பாரு, அவனை விட இவன் பெரும் லூசா இருக்கானப்பா. அது ஜெப குறிப்பு இல்லைங்குது. அந்த ஜெப குறிப்பு இல்லாததுக்கு இவன் ஒரு ஜெபம் பண்றான். எவ்வளவு பெரிய அறிவாளி கேட்டு பாருங்க. இருபது வருஷம் விசுவாசி, அவரை கேளுங்க, நாற்பது வருஷம் ஊழியக்காரர். எதுக்கு ஜெபம் பண்ணோம் தெரியாது. ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கிறேன், ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஜெபம் பண்ணுங்கன்றாரு. நான் கேட்டுக்கிட்டு நிக்கிறேன், எதுக்கு ஜெபம் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே நிக்கிறேன். ஒருத்தர் வந்து பின்னாடி இப்படி நிக்கிறாரு. கோல் கீப்பர் நிப்பார்ல ஃபுட்பால் கிரவுண்ட்ல, அதே மாதிரி நின்னார் பாருங்க, இப்படி நின்னாரு. நான் இவரை விட்டுட்டேன், பின்னாடி இருக்கிற கேட்டேன், நீங்க இப்ப அப்படி நிக்கிறீங்கன்னு கேட்டேன். உடனே அவரு, இல்லை இவர் விழுந்தாருன்னா பிடிக்கிறதுக்காக நிற்கும். நான் கேட்டேன், சொல்லிட்டு வந்தாரா அங்கிருந்து? நான் இப்ப ஜெபம் பண்ணா இவர் விழுவார்னு சொன்னாரா அவங்ககிட்ட?
விசுவாசியோட மனநிலை என்ன? எந்த ஊழியக்காரன் வந்தாலும் மண்டையை கொடுக்கணும். மண்டையை கொடுத்தவொடனே கீழே விழணும். உழுந்தாதான் நீயும் அபிஷேகம் பெற்ற நினைக்கிற. கீழே உழுந்தாதான் அவரும் பவர்ஃபுல்னு அவர் நினைச்சுக்கிறாரு. இல்லைன்னா உழற வரைக்கும் அவரும் விடுறதா இல்ல. மண்டை உச்சி முடிய பிடிச்சிக்கிறாரு. நீயும் விழுந்தாதான் அவரும் ஒத்துக்கிறாரு, விழுந்தாதான் நீயும் ஒத்துக்கிற. எதுக்கு விழணும்? ஏன் விழணும்? என்னதுக்காக? ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லாமை. ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லாம இந்த நிலைமையில கே- என்ன ஆசை? வந்த உடனே ஃபர்ஸ்ட் மேல போகணும், ரெண்டாவது கூட கிடையாது. ஃபர்ஸ்ட் பேட்ச்லயே பரலோகத்துக்கு போயிடணும். எப்படி போக முடியும்? தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவம் வரணும். அவருடைய மனநிலை என்ன? அதாவது ஆரம்பத்தில் அப்படி இருந்தோம், அறியாதவர்களை போல இருந்தோம், அதுல எந்த குற்றமும் கிடையாது. போக போக ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன ஆகணும்? வளர்ச்சி அடையணும். அவரோடு நடக்க தொடங்கணும். காணாதவைகளை பெற்றுக்கொள்ள தொடங்கணும். நியாய தீர்ப்பை குறித்து அவர் உணர்த்துறதை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளணும். யோசிச்சு பாருங்க, மூன்றரை வருஷம் இயேசு கூட இருக்கும்போது இல்லாத மாற்றம் யோவானுக்கு. இயேசு பரமேறி போன பிறகு, பரிசுத்தாவியை பெற்ற பிறகு வசனம் சொல்லுது, வானம் திறந்திருக்கிறதையும் சிங்காசனத்தில் ஒருத்தர் வீற்றிருக்கிறதையும் நான் கண்டேன். என்ன என்ன ஒரு வெளிப்பாடு பாருங்க. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி. எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின் பின்தொடர்ந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் கேட்டது ஒரு காலம். இப்ப சொல்றான், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, ஆனாலும் உன்னை சுகமாக்குற இயேசு கிறிஸ்து என்னிடத்தில் இருக்கிறார். இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி. ஒரு காலத்துல நிருபங்கள் எழுதி எல்லாரையும் கொலை செஞ்சது ஒரு காலம், பவுலுடைய காலம். ஒரு காலத்துல அந்த இயேசுக்காக நான் ஜீவனை கொடுக்கவும் தயாரா இருக்கிறேன்னா அதுதான் வளர்ச்சி. இன்னைக்கு நமக்கு எது வளர்ச்சி? நான் வரும்போது ஒண்ணும் இல்லாம வந்தேன், கர்த்தர் இப்ப எனக்கு ரெண்டு வீடு கொடுத்திருக்கிறார், மூணு கார் கொடுத்திருக்கிறார். இப்ப நீ எதுக்கு வந்திருக்கிற? காருக்கு பெட்ரோல் போடணும். இந்த வருஷம் ஒரு குறைவில்லாதபடிக்கு பெட்ரோல் நிறைவா இருக்கும்படிக்கு. இதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி. கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. தாம் ரத்தம் சிந்தி சம்பாதித்த சபை. ஒரு ஸ்கூல்ல ஒருத்தன் கூட ஃபெயில் ஆகக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறான். ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆகணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் கூட சாகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எல்லாரும் அங்க வந்தா பிழைக்கணும். ஒரு சபை ஒருத்தர் கூட கைவிடப்படக்கூடாதுன்னு நினைக்கணும். அத்தனை பேரும் பரலோகத்துக்கு வரணும்.